அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. வேல் மாறல் மகாமந்திரத்தை பற்றி நிறையா பேசியிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறையா பேர் வேல்மாறலை தேடி தேடி வாங்கி படிக்கிறாங்க. சமீபத்தில் எனக்கு ஒரு அம்மா வந்து தொலைபேசியில் கூப்பிட்டு சொன்னாங்க, நான் வந்து ஐயா வேல்மாறல் படிக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு முன்னாடி கூப்பிட்டுருப்பாங்க. நிறையா பேர் கூப்பிட்டு சொல்கிறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க. நான் அவங்க அத்தனை பேருக்கும் நான் பிரார்த்தனை பண்ணுற முருகன்கிட்ட, அவங்க எந்த காரணத்துக்காக அந்த வேல்மாறலை படிக்கிறாங்களோ அந்த காரணம் மட்டும் இல்லாமல் அவங்க கூட என்னைக்கும் முருகப்பெருமான் இருக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட என்றைக்குமே நான் வேண்டது உண்டு. அப்படி சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் எதுக்காக நீங்கள் படிக்கிறீங்களோன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நிச்சயமாக மனமுன்றி படித்தால் முருகனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், அதுக்கு சாட்சியாக ஏதாவது ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு சொன்னேன். எல்லாருக்கும் சொல்கிறது உண்டு. உடனே நான் கேட்டக்கூடாது, உங்களுக்கு அவ்வளோ ஞானம் இருக்குது அப்படின்னு. எனக்கு ஞானம் இருக்குங்கிறத நான் சொல்லலை, வேல்மாறலுக்கு அந்த ஆற்றல் இருக்குங்கிறது இன்ன வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சத்தியம். அந்த அம்மா வந்து இன்னைக்கு காலையில் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா நான் 48 நாள் வேல்மாறலை தொடர்ந்து படிச்சுட்டேன், ஆனால் படிக்கும்போது ஏகப்பட்ட தடங்கள் வரும். அவங்க சொன்னாங்க, ஏகப்பட்ட தடங்கள் வரும். ஏன் அப்படின்னா, என்றைக்குமே ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம், வாழ்க்கையில் ஒரு யாருமே இது வரைக்கும் பண்ணாத, இல்லை நம்ம வாழ்க்கையில் செம்மைப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு வழியை தேடி போகணும்னு நினச்ச அடுத்த நிமிஷம் நம்ம மனசுக்குள்ளிருந்து அதை செஞ்சால் என்னென்ன கிடைக்குங்கிறத தாண்டி செய்ய போகும்போது எத்தனை எல்லாம் கஷ்டப்படுவோங்கிறத திருப்ப திருப்ப இந்த மனசு படம் போட்டு காட்டும். என்னென்னா, உதாரணத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு புக் எடுத்து இல்லை வேல்மாறல் படிக்க போகிறோன்னா அப்போத்தான் எங்கிருந்து வராத தூக்கமெல்லாம் வரும், உடம்பு வலி வரும், வேண்டான்னு தோணும். இதெல்லாம் என்னென்னா நம்மளுடைய கருமான்னு ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம்ல, அவ்வளோ சாதாரணமாலாம் அதை நம்மளை விட்டுறாது. அப்போ 48 நாள் தொடர்ந்து ஒருத்தர் படிச்சுட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக முருகனுடைய அருள் இல்லாமல் அதை படிக்கவே முடியாது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த அம்மா வந்து 48 நாள் படித்து முடிக்கிறாங்க. சரியா 48வது நாள் அவங்களுடைய தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் 48வது நாள் முடியுது. மறாவது நாள் பழனி மலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. நினச்சி பாருங்க, எத்தனையோ கோயில் இருக்குது, ஏன் பழனி மலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க? எல்லாமே உந்துதல் தான். என்னன்னா, ஒரு அடி முருகனை நோக்கி நம்ம வச்சோம் அப்படின்னா 100 அடி அந்த தெய்வம் நம்மளை நோக்கி வருது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் சாட்சி. இந்த அம்மா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பழனி மலைக்கு போகிறாங்க. சாதாரணமாகவே கூட்டம் வந்து அலமோதும் பழனியில். இப்போ கேட்கவே வேண்டாம், தமிழ் புத்தாண்டு வேற. கிட்டத்தட்ட 50,000 லட்சம் பேர் அந்த மலையில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மலையில் ஏறுறதுக்கே ஆயிருக்கு. மேலே ஏறி சுவாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு திருப்புகழ் புக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த புத்தக கடையில் போய் திருப்புகழுடைய ஒரு வால்யூம் மட்டும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு மிச்ச வால்யூம் வந்தால் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களுடைய எண்ணையும் அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்றாரு. இதோட முடிஞ்சிருதுங்க.
இங்கே தான் நான் சொல்றது உண்டு, சாதாரணமாக முருகனுடைய அருட்பிரசாதமோ முருகனுடைய அருளோ முருகனுடைய சாட்சியோ சாதாரணமாக ஒரு மனுஷன்ட்ட வந்து சேராது. அப்படியே வந்து சேருதுனாலும் ஏதோ ஒன்றை சொல்றதுக்காக தான் முருகன் அனுப்பி வைப்பார் அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. என்னுடையது மட்டும் இல்லை, எத்தனையோ பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த அம்மாவும் சொல்லிட்டு வராங்க. உடனே அந்த ஐயா கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காரு, நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. நேற்று ராத்திரி முருகப்பெருமானுக்கு மறிக்கொழுந்து சிரசில் வச்சுருந்தோம், தலையில் வச்சுருந்தோம், பாதம் வரைக்கும் மறிக்கொழுந்து கொட்டியிருந்தாங்க. அதில் 2 எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு போகன்னு கொடுத்துருக்கிறார். இது மட்டும் அதிசயம் இல்லைங்க, 50,000 பேர் லட்சம் பேர் இருக்கக்கூடிய கோவிலில் யாருக்குமே கிடைக்காத முருகனுடைய வியர்வை தீர்த்தம் இன்னைக்கும் பழனிமலை முருகப்பெருமானுக்கு ராக்கால சந்தனம்னு ஒன்று உண்டு. என்னன்னா சந்தன குழம்பை அரைத்து முருகனுடைய திருமேனியில சாத்தி வச்சிருவாங்க. அவருடைய மேனிங்கிறது போகரால் செய்யப்பட்ட நவபாஷான விக்கிரகங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு நைட்டும் முருகப்பெருமானுக்கு வியர்க்க ஆரம்பிக்கும். அந்த வியர்க்கக்கூடிய துளி ஒரு வெள்ளி பாத்திரத்தில் அதை கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. அதை மறுநாள் தீர்த்தத்தோட கலந்து யார் வராங்களோ அவங்களுக்கு, யாருக்கு பாக்கியம் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு முருகன் கொடுக்கணும்னு சொல்றாரோ அவருக்கு கிடைக்கும். இவங்க போனதோ மட்ட மத்தியானம், தீர்த்தம் கிடைக்கிற நேரமோ அதிகாலை 4 to 5. நினச்சி பாருங்க, எந்தவித சம்பந்தமும் இல்லாத ஒரு புத்தக கடைக்காரர் ஒரு புத்தகம் வாங்கினதுக்கு எதுக்குமே யாருக்குமே கிடைக்காத இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரணம் என்ன? காரணம் 48 நாள் வேல்மாறல் படித்ததுடைய பயன். இதில் நிறையா பேர் என்கிட்ட கேட்டீங்க, வேல்மாறலுடைய அர்த்தத்தை தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதில் முதல் வரியோட அர்த்தத்தை மட்டும் சொல்கிறேன். ஒவ்வொரு வரிக்கும் ஒரு கதை, ஒவ்வொரு வரிக்கும் ஒரு அடுத்த வரியை சொல்லும்போது இன்னொரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இன்னொரு அர்த்தம்னு சொன்னால் கேட்கறதுக்கு இன்னமும் நல்லா இருக்குங்கிறதுக்காக முதல் வரியை மட்டும் எடுத்துக்கிறேன். என்னன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. அதுதான் முதல் வரி, வேல்மாறல்ல வரக்கூடிய முதல் வரி. திருத்தணி உங்க அத்தனை பேருக்குமே தெரியும். திருத்தணிகை அப்படின்னா தணிகை மலையான்னா என்னன்னா முருகனுடைய கோபம் தணிந்த இடம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். முருகனுக்கு கோபம் வருமா அப்படின்னு கேட்டா இறைவனுக்கு உணர்ச்சிகள் கிடையாது. நம்மளை மாதிரி மனிதர்கள் மாதிரி இன்பம் துன்பம் ஆசை கோபம் இதெல்லாம் முருகனுக்கு கிடையாது. அப்ப ஏன் அவருக்கு அந்த தணிகைனா, நமக்குள்ள பொங்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் தணிப்பவர், நமக்கு எழுவக்கூடிய அந்த துன்பம் என்னும் தீயை தணிப்பவர். இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் தனித்து ஆறுதல் படுத்தி ஒரு ஆத்மாவை தன்னிடத்திலே வைத்துக்கக்கூடிய பெரும் பரம்பொருளாக இருப்பதால் அவருக்கு பெயர் தணிகை மலையான்னு பேர். தனியா போகும் வழிக்கு தணிகை மலையான் தான் துணை. அது என்ன சார் தனியா போகும் வழினா, இந்த வாழ்க்கை தனியா போற வழிதான். நம்மளுக்கு அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், மனைவி இருக்கலாம், கணவர் இருக்கலாம். எல்லா உறவுகளும் ஒரு நேரத்துல முடிஞ்சு போயிடும். பட்டினத்தார் சொல்லுவாரு, நேத்து வரைக்கும் அவங்க அப்பா, நேத்து வரைக்கும் அம்மா, நேத்து வரைக்கும் மனைவி, இந்த உடலை விட்டு உயிர் போகணும்னு ஒரு பேர் வச்சிருவாங்க, பிணம்னு வச்சிருவாங்க. பெயரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டாரும்பார். அப்புறம் இதெல்லாம் இவ்வளவு ஞாபகமெல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்கமே, அது என்ன பண்ணுவாங்களா? சொல்லுவார் என்னன்னா, சூறையிடம் காட்டிடம் போய் சுட்டிட்டு, அதாவது சுடுகாட்டுல போய் புதைச்சிட்டோ எரிச்சிட்டோ, நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரேம்பார் பட்டினத்தார். என்னன்னா தண்ணி இருக்குங்க, முங்குற வரைக்கும் அவங்க ஞாபகம் எல்லாம் இருக்குமா, அப்பா அம்மா மனைவி தம்பி என்னென்னமோ இருக்குமா. மூழ்கி எந்திரிக்கும் போதே நினைவெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்களாம். அப்படி இந்த தனியா போகக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு துணை இருப்பான்னு சொன்னா அது தணிகை மலையான் தான். அதனாலதான் போடுறார் திருத்தணியில் உதித்து அருளுங்கிறார். என்னன்னா முருகப்பெருமான் வந்து நினைத்த இடத்திலெல்லாம் வந்து காட்சி தருவார். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி. அதனாலதான் உதித்து அருளும்னு சொல்றார். நினைச்ச உடனே உதித்தருள்வாராம். அப்புறம் சொல்றார் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன். இந்த பதத்தை மட்டும் கவனிக்கணும். என்னன்னா ஒருத்தன்னு சொல்றார். அது என்ன சார் ஒருத்தன் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா, நிறைய கடவுள்கள் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். நிறைய கடவுள்கள் கிடையாது, ஒரே ஒரு பரம்பொருள் தான். ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்கவுங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அது வெளிப்படுது. உதாரணத்துக்கு முருகனை வந்து எனக்கு குழந்தையாதான் பார்க்க பிடிக்குது அப்படின்னா நேராக பழனிமலைக்கு போகிறோம், குழந்தையா காட்சி தருகிறார். இல்லை அவரை வந்து சம்சாரியா பார்க்கணும்னு நினைச்சோம்னா வள்ளி தெய்வ யானையோட திருமண கோலத்துல நம்மளுடைய திருத்தணியில பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருகிறார். ஆனா அந்த பரம்பொருள் ஒருத்தன் தான், இறைவன் ஒருவன் தான். அவன் திருத்தணியில் இருக்கிறான். அவன் வேறு எங்க இருக்கிறானா? அழகா சொல்றார் பாருங்க, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன். அந்த மலையில வீற்றிருக்கக்கூடியவன் மலை விருத்தன். அதுக்கடுத்து தாங்க ஹைலைட் என்னன்னா, என் உளத்தில் உரை கருத்தன். உளத்துல இருக்கக்கூடிய கருத்தா இருப்பாராம். என்ன சார் இது கருத்துன்னா என்ன? எண்ணம். எண்ணம் அவ்வளவு சாதாரணமா அப்படி நினைச்சிடாதீங்க. ஓசோ ஒரு வார்த்தை சொல்றார், அவன் விதியை யார் சார் எழுதுறான் அப்படின்னா, அவன் விதியை அவனுடைய எண்ணங்கள் தான் எழுதுகிறதுங்கிறார் ஓசோ. இந்த எண்ணம்ங்கிற ஒரு விஷயம்தான் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பகுதியிலும் திருப்ப திருப்ப வருது. உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து நல்லா படிச்சு பெரிய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறான், ஒருத்தன் படிக்கவே வேணாம் ஜாலியா இருக்கணும்னு ஆசைப்படுறான். இதெல்லாம் எதனால சார் அமையுதுன்னா அவனுடைய எண்ணத்தினால் ஆகுது. அப்ப மனிதனுடைய வாழ்க்கை கர்மா ஒருத்தனை நடத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் அவன் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள். சுவாமி விவேகானந்தர் அழகா சொல்லுவார் என்னன்னா, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, யார்கிட்ட போய் கேட்கறது? யார்கிட்டையும் போய் கேட்காத, தனியா போய் அறையில உட்காரு. அந்த அறையில உட்காரும் போது உன் மனதிலே என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகிறதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய செயல் திட்டம்ங்கிறார். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், அதுதான் நீங்கிறார். அப்ப நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பங்களிக்கிறது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்மளுடைய சமயம் நம்மளை பாட்டு பாடுங்க, மந்திரம் சொல்லுங்க, ஏன்னா இந்த எண்ணத்தை மாத்துறதுக்காக. அப்படி வாழ்க்கையை மாத்தணும்னா என்ன சார் பண்ணணும்னா, வேல் தான் நம்மளுடைய எண்ணமாக மாறணும், முருகன் நம்மளுடைய எண்ணமா மாறணும், திருப்புகழ் நம்மளுடைய எண்ணமா மாறணும். அப்படி மாறணும்னா வேல்மாறல் படிக்கணும். வேல்மாறல் படிச்சா என்னவா, முருகப்பெருமான் நம்மளுடைய மனதில் எண்ணமாக மாறிவிடுவாரா. என் உளத்தில் உரை கருத்தன். அதுக்கு அடுத்து சொல்றார் பாருங்க, மயில் நடத்து குகன் வேலே. அழகான பேர், மயில் நடத்து குகன் வேலேங்கிறார். என்னன்னா இங்க வந்து முருகன்னு சொல்லல, குகன்னு சொல்றார். ஏன் குகன்னா என்னன்னா, குகையில் வசிப்பவர்னு அர்த்தம். எந்த குகைனா மனதுங்கிற குகைக்குள்ள இருக்கக்கூடிய பரம்பொருள். முருகனை வெளியே வெளியே ஓடி போய் தேடாம ஒவ்வொரு நாளும் திருப்புகழும் வேல்மாறலும் படிக்க படிக்க உள்ளுக்குள்ளே ஒரு வெளிச்சம் பிறக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளி நம் மனதுக்குள்ளே குகைன்னு சொல்லக்கூடிய அந்த மனது குகைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குகனை காட்டும். அந்த குகனை கூட்டி கொண்டு போய் காட்டக்கூடிய பொருள் எதுனா மயில். மயில் நம்மளை போய் முருகன்கிட்ட காட்டுமா. அப்படி காட்டும் போது அவர் கையில யாமிருக்க பயமேன்னு கையில வேலோட நிற்பாரா. அதனாலதான் இந்த மந்திரத்தை சொல்லும் போது மூணு விஷயத்தை நான் வச்சுக்கணும். என்னன்னா, முருகப்பெருமான் மலையில இருக்கிறார், திருத்தணி மலையில. திருத்தணி மலையில மட்டும் இல்ல, அவர் எங்க வேணாலும் தோன்றுவார். எங்க முக்கியமா தோன்றுவாராம்? மனசுக்குள்ள தோன்றுவாராம். மனசுக்குள்ள தோன்றிட்டா என்னமா, நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த தேவையில்லாத கஷ்டங்கள் நம் எண்ணங்களால் நம் ஆசையினால் உருவாக்கிய மோசமான இந்த வாழ்க்கை மாறி நல்லபடியான வாழ்க்கையை நோக்கி திருப்புமா. நல்லபடியான வாழ்க்கைனா என்ன? முருகனை நோக்கி செல்வது. முருகன் எங்க இருக்கிறார்? உள்ளத்துக்குள்ளே இருக்கிறார். அந்த உள்ளத்துக்குள்ள எப்படி போறதா? பயம் வேண்டாம்ப்பா, உன் கூட நான் என்னுடைய வண்டியவே உன் கூட அனுப்புறேன், அது கூட வான்னு சொல்லி மயில் வந்து கூட்டிட்டு போகுமா. நம்ம மனசுக்குள்ள முருகன் நிற்பாரா. முருகன் நிற்கும் போது கையில என்ன இருக்குமா? நான் உன் கூட என்னைக்கு இருக்கேங்கிற சாட்சியாக இந்த வேல் உன் கூட நிற்கும்னு அழகா சொல்றார். அப்ப இனிமேல் இந்த மந்திரத்தை சொல்லும் போது இதை மூன்றையும் ஞாபகம் வைத்துக் கொண்டு முருகனுடைய அருளை நினைத்து கொண்டு இதை சொல்லுங்கள். அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உள்ளத்திலும் உதிக்கட்டும், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையிலும் உதிக்கட்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. ஒவ்வொரு நாளும் வேல்மாறலை பாராயணம் செய்யுங்கள். வேலுண்டு வினையில்லை. நன்றி.